வணக்கம் உறவுகளே. நாங்கள் இந்த வாகனத்தில் வச்சுருக்கக்கூடியது பூக்கள் இருக்குது, பழம் இருக்குது, மாலைகள் இருக்குது, எலுமிச்சை பழம் இருக்குது. அந்த பக்கம் பெருசாக சாக்கில் இருக்கக்கூடிய பாக்கு மட்டை ஆச்சுங்களா. பாருங்கள், பழங்கள், சாத்துக்குடி, ஆப்பிள் அனைத்துமே இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பழங்கள் மற்றும் இதெல்லாமே எங்கே போகுது அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணுவீங்க. வண்டியில் இருக்கக்கூடியதாக இருக்குமோ அப்படின்ட்டு. இல்லை, இந்த பழங்கள் அத்தனையுமே ஒரு நிறுவனத்திற்கு நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் வருஷம் வருஷம். அதாவது ஆயுத பூஜை தருணத்தில் பூ, வாழைக்கம்பம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பழங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனத்துக்கு நாங்கள் வருஷம் வருஷம் ஆர்டர் மாதிரி எடுத்து கொடுத்துட்ருப்போம். அந்த வகையில் ஒரு சில நிறுவனங்கள் எங்களுடைய ஒரு சேவைகளை பார்த்து இன்னும் கூடுதலாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க ஒரு உறவுகள் மாதிரி இருப்பாங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க மூலமாக எங்களுக்கு கிடைச்ச விஷயங்கள் தான் இது எல்லாமே. சிறப்பாக ரொம்ப ஒரு முன்னெடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்காக கேட்டிருந்தாங்கன்ட்டு இன்றைக்கி அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏற்றி கொண்டு போய் எல்லாம் கொடுக்குறதுக்கு போயிருந்தோம். அப்போ இருக்க எடுத்த காட்சிகள் அது. ஒரு பக்கம் நின்னப்போ, வண்டி நின்னப்போ வெளிச்சத்தில் எடுத்தது. ஏன்னா நம்ம வீட்டுக்கிட்டையும் இரவு நேரம் வெளிச்சம் கம்மியாக இருந்ததுங்களா, எடுக்க முடியலாம் இப்போ எடுத்துகிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தங்காட்டி அதனால தான் இப்போ பெட்ரோல் போகிறக்கு வண்டி நின்னப்போ எடுத்த காட்சிகள் அது. பாருங்கள் உறவுகளே. அதுக்கப்புறம் இது எல்லாமே அந்த நிறுவனத்தில் எடுத்த பதிவு இது. அந்த நிறுவனத்தில் கொண்டு போய் இறக்கி வச்சு வீடு எடுத்த பதிவு. ஏன்னா அந்த நிறுவனத்தில் நம்ம போய் இறக்கி வைக்கிறதுக்கு உடனே இறக்கி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இறக்கி வைக்கிறதுக்காக எல்லாம் இறக்கி வச்சுட்டு எடுத்த பதிவு தான் இது. பாருங்கள், திராட்சை எல்லாமே இருக்குது, பழங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னு, அப்போ இந்த படங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னு அப்பா சொல்லிகிட்டு இருக்கார் அலைபேசியில் அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட. அதுதாங்க இப்படி சிறப்பான வகையில் இருக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் அந்த நிறுவனத்தை சுற்றி பார்ப்போம் வாங்க. இது தொழிற்சாலைகள், தொழிற்சாலை பகுதி. அது முன்னாடி காட்டுனது அலுவலக பகுதி, இது தொழிற்சாலை பகுதி. வெளியில் போகலாம் வாங்க. இந்த பேரல் பேரலாக இருக்கு இல்லைங்க, அதெல்லாமே முக்கியமான ஒரு சில பொருட்கள். இது காஸ்டிங் தெரியும் தானே உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தளவாட பொருட்கள் மாதிரி இருக்கக்கூடியது. அப்படியே பாருங்க, இந்த போர்க்லிஃப்ட் இயந்திரம் இருக்குது இல்லைங்களா, பொருள் தூக்கக்கூடிய இயந்திரம். அப்படியே வெளியில் வருவோம். இந்த மிஷின் இயந்திரமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே வெளியில் வருவோம். வெளியில் வந்தோம் அப்படின்னா சாலையில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய காவலர்கள் அறை, அந்த காவலாளி இருப்பார் இல்லைங்களா, செக்யூரிட்டி அப்படின்னு சொல்கிற காவலாளி, அவருக்கு உண்டான அறை அது. அப்படியே அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்தோம் அப்படின்னா நிறுவனத்தினுடைய பெயர் பலகை தெரியுது ரோட்டுக்கு முன்னாடி. கொஞ்சம் இருள் சூழ்ந்ததாக இருக்கும். பிறகு பாருங்கள், படிப்படியாக நம்ம ஒரு வெளிச்சத்தை உருவாக்கி பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், Dark Mech India private limited, Dark Mech India private limited அப்படின்னு இருக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நிறுவனத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கி கொண்டு போய் இதை கொடுத்துருக்குறோம். மீண்டும் இதே போல்.